எல்லாத்துக்கும் வணக்கம். கம்பெனியில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரியுங்களா? இங்கே பாருங்க, இதான் பீஸு, ஸ்லீவ் இதுதான். இங்கே பாருங்க, ஸ்லீவு இவ்வளோ பெருசு, பார்த்துக்குங்க, இவ்வளோ பெருசு. அடிக்கும்போது ஈஸியாக தெரியும். இது ரெண்டு இப்படி வச்சு இப்படி இப்படி ரெண்டு சமமாக வச்சு அடிக்கணும். நான் கொஞ்சம் கை செட் ஆனங்காட்டிக்கு நான் நிற்காம அடிப்பேன். இங்கே பாருங்க, இது நிற்காம அடிப்பேன், ஸ்டாப் ஆயிடுச்சு. அதே மாதிரி இவ்வளோ பெரிய பீஸை இங்கே பாருங்க, இவ்வளோ நீள பீஸு, இவ்வளோ பெரிய பீஸை இப்படி அடிக்கணும். இப்படி அடிச்சுட்டு இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு இங்கே பாருங்க, இப்படி கொடுக்கணும். ரெண்டு சைடு ஸ்லீவு பிடிச்சாச்சா. அடுத்தது இப்படி பாருங்க, இப்படி ரெண்டா திருப்பி சைடு அடிக்கணும். இது பேர் சைடு, அதுக்கப்புறம் அடிச்சது பேர் ஸ்லீவு. பாருங்க, இப்போ இதை அடிக்கணும். சைடு அடிச்சாச்சா. இப்போ என்ன இருக்குது பாருங்க, இது பேர் ஃபுல் ஸ்லீவ் இருக்கு. ஜாயிண்ட் ரெண்டும் மேட்ச் பண்ணணும், அது rule. Up and down piece வரக்கூடாது, கீழே இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் வரக்கூடாது. அப்புறம் இந்த பக்கம் திருப்பி இதே மடிக்கணும். இங்கே பாருங்க, இப்படி அடிக்கணும். இப்போ திருப்பி இவ்வளோ பெரிய பீஸை இப்படி அடிக்கணும். உங்கள் வேலையெல்லாம் ஈஸின்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். வேலைக்கேற்ற ஊதியமே கிடையாது. இங்கே வந்துட்டு லேபிள் வைக்கணும். லேபிள் வச்சுட்டு இந்த இடத்துல பத்து பீஸு இது வேற எடுக்கணும். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் சம்பாதிக்க முடியும் எங்களால். பாருங்க, பத்து பீஸ் இப்படி எடுத்தாச்சு. எடுத்து அதே மாதிரி பொழுதுக்கு ஒரே வேலை செய்யணும். எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுங்களா இதெல்லாம். ஒரு ஒரு மணி நேரம் வேலை செய்யணும்னாவே கஷ்டம். இல்லை பொழுதுக்கும் ஒரே வேலை செய்யணுங்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுங்களா? ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இதையும் இப்படி எடுத்து இப்படி வச்சு இதே மாதிரி அடிக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன் பத்து வருஷமாக இந்த ஃபீல்டே இருக்கிறங்காட்டிக்கு நான் வேகமாக அடிக்கிறேன். இல்லைன்னா அடிக்க முடியாது என்னால். பாருங்க, திருப்பிடணும். இந்தாடி பசிக்குது வேற. காலையில் மூணு மணிக்கு டீ குடிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இப்படி ஃபுல்லாக இப்படி எடுத்து என்ன பீஸ் வரும் இருக்கிறதுலே இதுதான் சின்ன சைஸ். இது ரெண்டையும் இப்படி பிடிச்சி இப்படி அடிக்கணும். இப்படி அடித்து இந்த பீஸ் ஜாயிண்ட் செட் ஆகணும். பாருங்க, அப் அண்ட் டவுன் தெரியுதா? ஆ ஏன் ரெண்டு இருக்கு, ஒன்று போதும், ஒன்று போதும். இருங்க சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ எனக்கு பிடிக்கவே இல்லடி. ரோஸ் கலரில் வாங்கியிருக்க வேண்டியதானா?
எனக்கு ரோஸே பிடிக்காது. சாக்லேட்
நல்லா இல்லை,
நல்லா
ரோஸு தான் நல்லா இருக்கும். வீசி வீசி விளையாடுறீங்களாடி ரெண்டு பேரு? ம் அப்போ இங்கே பாருங்க, அடுத்தது இது அதே மாதிரி இப்படி வச்சு கையெடு. இதில் மேலே அப் அண்ட் டவுன் வரக்கூடாது, கீழே அப் அண்ட் டவுன் வரக்கூடாது, அதிகமாக வெட்டுக்கு போகக்கூடாது, லேபிள் வைக்கணும். எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா அந்த வேலையெல்லாம்? நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது இந்த வேலையெல்லாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வேற இப்படி எண்ணி வேற போடணும், அடுக்கி போடணும், இன்னும் அடுக்கி போடணும். ஒரு பீஸ் அடிக்க நான் கொஞ்சம் கை செட் ஆனங்காட்டிக்கு நான் வேகமாக அடிச்சிட்டேன். இல்லைன்னா அதை அடிக்கவே முடியாது. பாருங்க எவ்வளோ பெரிய பீஸ். ரொம்ப பார்க்க கேமராவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும், ஆனால் இதில் பார்க்கும்போது பெருசாக தெரியும். பாருங்க இப்படி அடுக்கி வச்சுட்டு எனக்கு அடிக்க பழகிட்டேன், அதனால உங்களுக்கு தெரியாது. திருப்பூரில் யார் யார் வேலை செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வாட்ச் அவர் எப்படி எடுக்கணும் கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாட்ச் அவர் எப்படி எடுக்கணும்னு கொஞ்சம் கமெண்ட்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.